நம்ம இப்போ ஒரு டோல் பிளாசாவில் இருக்கோம். இந்த டோல் பிளாசா பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்ரா. பேர் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க, பச்ரா அப்படின்னு.
407 கிலோமீட்டர்.
மணி கரெக்டாக 8:15 ஆகுது. இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் தான் இருக்கோம். தொடர்ந்து பயணம் பண்ணலாம். அவ்வளோதான், கேட்டை மூட்டாங்க. கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபாஸ்ட் ட்ராக் இல்லைங்களா, அதனால் வேகமாக ஓப்பன் ஆயிரும்.
அந்த பையனை காமி சிரிச்சான், நல்ல பையன் சிரிக்கிறானே.
நல்ல பையனா? சிரிச்சா நல்ல பையனா?
ஐயோ, சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஒருத்தனை பார்த்து புன்னகைக்கிறது எவ்வளோ ஒரு நற்செயல்.
இல்லை.
ஒருத்தரை பார்த்து புன்னகைக்கிறது அவ்வளோ பெரிய ஒரு பாரு.
ஆ,
ஒன்றும் இல்லை, அவன் யாரோ நான் யாரோ, அவன் பார்த்து சிரிச்சான், நம்ம மனசுல ஒரு திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி ஒரு சந்தோஷம். ஒரு சிரிக்கிறான் பார்த்தியா, அப்போ நான் நம்மள பரவாயில்லடா அப்படின்ற அந்த புன்னகை இருக்கணும்.
கஷ்டத்திலே இருந்தாலும் யாராவது பார்த்து சிரிச்சா ஒரு சந்தோஷம். ஆ
ஒருத்தனை பார்த்தோன்னா புன்னகை இருக்கணும். நீ கூட கேட்டே முன்னாடி எதுக்கு நான் சிரிச்சிங்க அப்படின்னா, ஒரு மனிதனை பார்த்து அவர் புன்னகை இருக்கணும்.
ஆ ஆ,
அந்த புன்னகை வந்து அவனையும் சந்தோஷப்படுத்தணும், தானும் சந்தோஷமா இருக்கணும். அப்படி இருக்கணும் அந்த புன்னகை.
யாரையா பார்த்தா சரி. அப்படிங்களா?
ஆமா, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறிலேயே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி அப்படின்னு எழுதியிருக்கிறார்களா?
யாரு
கண்ணதாசன் தான் எழுதியிருந்தது, சவுந்தரராஜன் தான் பாட்டுன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே.
இல்லை, அதாவது பாடல் அப்படியே.
ஆ
அப்ப அந்த மாதிரி பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்த்தா ஒரு புன்னகை, இல்ல தம்பி நல்லா இருக்குதா அப்படின்றத அப்படி சொல்லி ஒரு சிரிச்சிரு கேட்டோம்னாலே ஒரு ஆனந்தம்.
ஆ, நல்லா இருக்கண்ணா.
உனக்குள்ள எவ்வளவு பல பிரச்சனை இருந்தாலும் அந்த இதுல அப்படியே ஜீரோ ஆயிட்டு நான் நல்லா இருந்தா அப்படின்னு என்னை பார்த்தோன்னே உனக்குள்ள ஒரு ஆனந்தமா இருக்கும்.
ஓ ஆ ஆ
அப்படி வரணும். அப்படி வந்துட்டாலும் ஒரு தானே ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி.
ஆ
மற்றவெல்லாம் நான் பார்த்தேன், ஏய் கே கே அப்படின்னாலும் வச்சுக்க, நமக்கு ஒண்ணுமே இருக்காது. அப்ப அப்படியே ஏறும், ஏன்னா மிரட்டுறானா அப்படின்ற மாதிரி.
ஆ.
அதுக்காக சொல்றேன் சார்,
நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அன்பா பேசுங்க, அன்பா பழகுங்க, புன்னகையா இருங்க,
ஆ ஆ,
மற்றவங்க மகிழ்ச்சியாக வச்சிருங்க, நீங்களும் மகிழ்ச்சியாகவே இருங்க.
ஓகேண்ணா.
ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இந்த செத்த நேரத்துக்கு முன்னாடி இதை பார்த்தான் சிரிச்சான், அதனால அதுக்காக தான் இது இயல்பா நடக்கிறது தானே.
ஆமாம் ஆமாம்,
ஆமா
சரி, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஃபோன் பேச கண்டினியூ பண்ணுங்க.
ஆமா, நான் மனைவியுடன் உரையாடி சரியாக 10 நாளாகி விட்டது. மனைவியுடன் கொஞ்சம் உரையாடி கொண்டிருக்கிறேன். ரோடு ஃப்ரீயாக இருக்கிறது. வாகனம் ஓட்டும் பொழுது கைபேசியில் பேசக்கூடாது, அது நஷ்டம்.
இருங்க, நானே சொல்லிடுறேன். மனைவியிடம் பேசி ஒரு 10 நாள் ஆச்சு, சரியா?
ஆமா
அதனால இப்போ வந்து ரோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோவாக தான் போயிட்டு ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில்.
ஆமா,
அதனால ஃபோன் அப்படியே லைட்டாக பேசிட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிறீங்க, அதானே?
தப்பு தப்பு தான், இது தப்பு கிடையாதுன்னா கிடையாது, தப்பு தான்.
தப்பு தான். ஆ, இருந்தாலும் இவ்வளோ ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம், அப்படியே பேசிக்கிட்டே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
நம்ம கவனத்தோட ஏன் இருக்கிறோம், இங்க எந்த ஒரு டிராபிக் ஜாமும் இல்லை, எந்த ஒரு இடையூறுகளும் கிடையாது.
ஆ ஆ ஆ
திறந்த வெளி பல்கலைக்கழகம் அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி இது திறந்த வெளி ரோடா இருக்குது,
ஆ ஆ
சாலையா இருக்குது. அதனால பேசுறேன். ஆனால் சும்மா ஒரு 2 நிமிடம், ஒரு 5 நிமிடம்
ஓ ஓகே. லைட்ஸ் ஆஃப் பண்ணிடுங்க.
உரையாடி கொண்டு விட்டு பிறகு உன்னிடம் பேசிக் கொள்கிறேன்.
சரி, லைட் ஆஃப் பண்ணிடுங்க. என்னன்னு தெரியல நண்பர்களே, நீங்கள் என்னன்னு தெரியல.
ஹலோ
அண்ணா வந்து ரொம்ப ஜாலி மூடில் இருக்காரு. அப்புறமேட்டு ஏன் ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ,
பாருங்க, தாபா சொன்னேன் இல்லைங்களா, இந்த பக்கம் இருக்க தாபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கவே நல்லா லுக்காக
என்ட்ரி என்ட்ரி டிவியில் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்கிறப்பலா.
அப்படியே நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை மணி ஆகுதுன்னு பார்த்தோம்னா 8:45 ஆகுது. இங்கே பாருங்க, ஒரு தாபா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே லாரிக்குள்ளேருந்து உட்காந்து தாபா அப்படியே அழகழகாக தாபாக்கெல்லாம் நிறையா இருக்குது. ரிவா வந்துட்டோம். ரிவா அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் சொல்லிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஊர் வந்துட்டோம். ரிவா வந்து ஒரு ரைட்டு காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த ரைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவா ஊர் போகிற வழி. நெக்ஸ்ட் வந்து அலகாபாத்தானா, நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்து.
ஆமா,
பாருங்கள், டோலே ரெண்டே வழி தான், அங்கே ஒன்று இங்கே ஒன்று. நிறையா டோல் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது பார்த்துருப்போம், நிறையாவே இருக்கிறத பார்த்துருப்போம். இது பாருங்கள், இந்த டோல் அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இதில் பெரிய வண்டி, அதில் கொஞ்சம் சின்ன வண்டிகள் போய்க்கலாம். ஓகே, இது என்ன ரிவா டோல்னா ஓப்பன் கரோ. பாருங்கள், நம்ம ஓப்பன் சொன்னோடனே ஓப்பன் ஆயிடுச்சு, கேட்டுருச்சு போல அவருக்கு. தொடர்ந்து அப்படியே பயணம் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத்.
பணம் அத்தனையும் பணம் ஓப்பனுங்கிறன்னு சொன்னோன்னே ஓப்பன் ஆகாது. பணம்
ஆ ஆ பாருங்க, அத்தனையும் பணம்.
அத்தனையும் பணம்
எஸ், எங்க மெசேஜ் வந்து சத்தத்தை காணோம், வந்துச்சா?
வரும் வரும்
வரும்.
வரும், ஆனா வராது.
<laughs> காமெடி. பாருங்க, இங்க ஒரு தாபா பாருங்க.
மக்கள் எல்லாம் ஃபேமிலியோட பாரு, கார் எடுத்துட்டு வந்து தங்கள் கணவன் மனைவி வாரிசுகள்.
சே, அப்படியே அழகா வெளியில உட்காந்து. தமிழ்நாட்டில் ஆனா இந்த ஒரு ஃபெசிலிட்டி இல்லைண்ணா. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இல்லை ஹோட்டல்லாம்
ஐயோ சாமி சொல்லாத, ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஹோட்டல் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்லை. நீ சொல்றது கரெக்டு தான். இதான் அப்படியே வெளியில உட்காந்துட்டு டேபிள் போட்டு சாப்பிட்ற மாதிரி வந்து பார்க்கவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னா பணம் வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு ஃபேமிலியோட வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு கம்பல்சரி குறைஞ்சபட்ச செலவு ஒரு 1500 டு 2000 ரூபா பக்கமாக செலவு பண்ணுவாங்க இப்போ.
ஒரு ஃபேமிலிக்கு.
ஆமாம், வசதியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி அப்படி வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ
எங்களை மாதிரி இப்போ நம்மள மாதிரி நான் இந்த மாதிரிலாம் வசதி இல்லாதவங்களாம் சரி நம்மளும் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா அந்த வழியாக இப்படிலாம் போனோம்னா கூட என் பையனு பிள்ளைங்களாம் இப்பயே கேட்பாங்க, நம்மளும் சாப்பிட்லாம் ஹோட்டலில்.
ஆ லைட்டு ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இது பாருங்க, இது வந்து நம்மளுக்கு உள்ள அடிக்கிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிரைவர் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். உள்ள அடிக்கிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இது வேறு பைபாஸ் கிடையாது. போகிற வண்டி இந்த ரோடு தான், வர வண்டி இந்த ரோடு தான். நான் லைட்டை ஆஃப் பண்ணிடுறேன், அப்புறம் கூட பேசிக்கலாம். எப்படின்னா அப்புறம் கூட பேசிக்கலாம், என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ
ஏன்னா டிஸ்டர்பான ரோடுன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது ஏதோ குண்டு குழியமாவாக இருக்குது. முன்னாடியும் வராங்க, நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி தான் ராஜஸ்தான்காரங்களாம் லாரி எப்படி ஓட்டுவாங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இன்னும் லாரிக்கெலாம் ரேஸ் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பறக்குது வண்டிலாம். அதான் பாருங்க, பார்க்கவே அப்படியே கொஞ்சம் மாதிரி அப்படியே ஜர்க் ஆகுது அவங்க ஓட்டுறதே. பஸ்ஸு தான் நான் ஃபாஸ்ட்டாக போய் பார்த்துருக்கேன், லாரி வேகமாக போய் பார்த்துருக்கேன், ரொம்ப ரேரு. ஆனால் இப்போ நம்ம இந்த மத்திய பிரதேச உள்ள என்ட்ரான்லேருந்து லாரியெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்களா லைவு பேசிக்கிட்டே இருக்கேன். அங்கே ஒருத்தர் எப்படி ஏறி வந்து எப்படி போகிறாரு பாருங்க. அப்படியே வண்டிலாம் பறக்குது. பைபாஸ்லேயே அவ்வளோ வேகனா, இந்த மாதிரி ரோட்லேயாச்சும் கொஞ்சம் ஸ்லோவாக போக வேணாம், இதுலேயும் வேகமாக தான் போவேன் அப்படிங்கிறாங்க. ஹரியானா வண்டியும் ராஜஸ்தான் வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வேகமாக போகிறது.
அதே ராஜஸ்தான் வண்டி தான்.
அதிக ராஜஸ்தான் வண்டி தான்.
ஆமாம்,
நம்ம பறக்க விட்றாங்க. மைலேஜ்லாம் காட்டுறாங்களா இல்லை டீசல்லாம் எப்படி அவங்களுக்கு போகுது, இல்லை ஃப்ரீயாக அவங்களுக்கு ஏதாவது டீசல் ஊற்றுறாங்களா அப்படின்லாம் தெரியல.
தெரியல அவங்களோடலாம் எப்படி மைலேஜ் வருமா வராதா, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா தெரியல.
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்க அப்படியே போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் வண்டி பறக்க விடுறதுல ராஜஸ்தான் வண்டி விட்டா அடிச்சுக்கிட்டு வண்டி.
ராஜஸ்தான் வண்டி விட்டா வேற வண்டி இல்லை.
ஆமாம், அவனுங்களுக்கு தனியாக லைலாண்டில் தனியாக தயாரிச்சு விடுவாங்களா என்னமோ தெரியல. வண்டி அது வந்து பறக்கு மேட்லாம் கூட சும்மா புஷ்ஷுன்னு ஆன் அடிச்சுட்டு ஏற்றிடுவான்.